வீட்லேயே காஞ்ச பூவெல்லாம் யூஸ் பண்ணி சாம்பிராணி ரெடி பண்ணுறீங்களா? ஆனால் கடையில் கிடைக்கிற மாதிரி அழகான கோன் shape மட்டும் வர மாட்டேங்குதா? நான் சொல்கிற ஒரு ஈஸியான டிப்பை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கடையில் வாங்குற மாதிரியே அழகான கோன் ஷேப்பில் வீட்லேயே சாம்பிராணி ரெடி பண்ணிடலாம். நானுமே இதாங்க ஃபஸ்ட் டைம் வீட்டில் சாம்பிராணி ரெடி பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நிறைய டைம் செய்யணும்னு பூவெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். பட் பண்ண முடியாமல் தூக்கி தூக்கி போட்டுருவேன். இந்த டைம் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அப்படின்னு பூவெல்லாம் காய வச்சு எடுத்துக்கிட்டேன். கூடவே வெட்டி வேறு, தசாங்கம், கொஞ்சமாக ஜவ்வாது, கற்பூரம், பச்சை கற்பூரம், அப்புறம் ஏலக்காய், லவங்கம், சோம்பு, சாம்பிராணி, சந்தனம் எல்லாமே சேர்த்து மிக்சர் ஜாரில் போட்டு ஒன்றுக்கு ரெண்டு டைமாக நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் ஓரளவுக்கு ஃபைன் பவுடராக கிடைக்கும். அதுக்கு மேலே எனக்கு வந்து ஃபைனாக அரைக்க முடியல. இது கூட வந்து நெய்யும் பன்னீரும் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கணும். கையில் இப்படி பிடிச்சா பிடிக்கிற அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதை வந்து எனக்குமே இந்த கோன் shape தான் பெரிய டஃப்பான டாஸ்க்காக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு இந்த தசாங்கம் வைக்கிற கோனில் வச்சு ட்ரை பண்ணேன். அது ஈரமாக இருக்கிறதுனால வரலை. ஸோ ஃபஸ்ட் அட்டம்ப்ட் வந்து ஃபெயிலு. செகண்ட் அட்டம்ப்ட் வந்து இந்த ஊதுபத்தியோட கவர் இருக்கு இல்லையா, அதை சின்னதாக கட் பண்ணி அதை கோன் மாதிரி சுருட்டி அதில் வச்சு ட்ரை பண்ணேன். ஓகே, இது வந்து வந்துச்சு, இல்லைன்னு சொல்லலை. பட் வந்து இதில் வந்து நிறைய டைம் உதிர்ந்து உதிர்ந்து கொட்டுச்சு, சரியாக வரல. செய்யறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுத்தது. ஸோ செகண்ட் அட்டம்ப்ட் வந்து ஓரளவுக்கு வந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதை செஞ்ச வரைக்கும் எடுத்து வெயிலில் வச்சுட்டு மீதியை எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் நைட்டு போல் தான் திரும்ப செய்ய ஆரம்பித்தேன். அப்போ வந்து அந்த ஒரு தசாங்கம் கோன் இருக்கு இல்லையா, அந்த கோன்குள்ளே அந்த ஊதுபத்தி கவர் கட் பண்ணதை எடுத்து இப்படி வச்சோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக அந்த கோன் ஷேப்பில் போயிட்டு சீட் ஆகிடுது. அதில் வந்து இந்த சாம்பிராணி பொடி கொஞ்சம் வச்சு மேலே இன்னொரு கோன், அப்படி இல்லாட்டி வந்து ஊதுபத்தி குச்சி ஏதாச்சும் வச்சு நல்லா இப்படி குத்தி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த கார்னர்லலாம் பொடி போயிட்டு நல்லா ஃபிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறமா மேற்கொண்டு எவ்வளோ பொடி வேணுமோ அதை நம்ம வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம மேலே பிளாஸ்டிக் கோன் தான் வச்சுருக்கோங்கிறதுனால நம்ம எவ்வளோ அழுத்தம் கொடுத்தாலும் அது வந்து பெண்ட் ஆகாமல் உடையாமல் நல்லா வந்துச்சு. இப்போ மேலே நீட்டிகிட்டு இருக்கிற கவரை லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணி இழுத்தோம் அப்படின்னா அழகாக வெளியில் வந்துடும். அதுலேருந்து நமக்கு கடையில் கிடைக்கிற மாதிரியே சூப்பரான கோன் ஷேப்பில் நமக்கு சாம்பிராணி ரெடி ஆகிடும். இந்த tip ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணும்போது சாம்பிராணி உங்களுக்கு குயிக்காகவும் ஈஸியாகவும் ரெடி ஆகிடும். கடையில் கிடைக்கிற மாதிரியே அழகான கோன் ஷேப்லேயும் கிடச்சிரும். நான் ரெண்டுமே ஏற்றி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து கவரில் வச்சு பண்ணினது, புகை ஸ்மெல் ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. லைட்டாக உதிர்ந்து வந்துச்சு, அவ்வளோதான். கோனில் பண்ணினது வந்து நல்லா டைட்டாக கடையில் வாங்குற மாதிரியே உதிராமல் வந்துச்சு. இந்த tip கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.